பேசுனா அப்படியே சும்மா ஆர் எஸ் பாரதி அண்ணா நீங்கள் போலாமா? ஆ போலாம்.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இருபத்தி ஆறாம் தேதி அன்று தமிழக ஊழல் அமைச்சர்களை கண்டித்து நடைபெறுகின்ற கூட்டத்தையொட்டி தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட பேரூர் பகுதியிலே உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய துறையிலே பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையில் ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எங்களுடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களும் நானும் இன்னும் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் நாங்கள் பேசினோம். இந்த அரசின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுக்களை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்ட பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை நாங்கள் எடுத்து வைத்தோம். குறிப்பாக உள்ளாட்சித்துறையிலே எல்இடி பல்புகள் ஊராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் விநியோகம் செய்ததில் மிகப்பெரிய முறைகேடுகள் இருப்பதாக எங்களுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை ஆவணத்தோடு அவர் எடுத்துரைத்தார்கள். அதை போலவே நான் சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையிலே கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவன் என்ற முறையில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் கோவையிலே எப்படிப்பட்ட முறைகேடுகளை அரசினுடைய திட்டங்களிலே விதிமீறல்களை செய்து வருகிறார் என்கின்ற பல்வேறு திட்டங்களை நாங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை நாங்கள் எடுத்து வைத்தோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூயஸ் நிறுவனத்தோடு குடிநீர் பராமரிப்பு பணிக்காக மாநகராட்சி நிர்வாகம் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இருபத்தாறு வருஷம் அந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் யாரிடத்திலும் எந்த விவாதமும் நடத்தாமல் யாருக்கும் தெரியாமல் அந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றேன். அதை போலவே டெண்டர் நடைமுறைகளிலே அரசினுடைய விதிமுறைகளை இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை நிர்வாகம் பின்பற்றுவது கிடையாது. அதில் அமைச்சருடைய உறவினர்கள் தலையீடு இருப்பதாக குற்றச்சாட்டுகளை நாங்கள் சொன்னோம். ஜனநாயக முறையில் ஜனநாயகத்தின் அடிப்படையில் நாங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாங்கள் எடுத்து சொன்னோம். ஆனால் வேண்டுமென்றே நேற்று இரவு காவல்துறை எங்களுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் உள்ளிட்ட எங்கள் ஏழு பேர் மீது வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் தொடுத்திருக்கின்ற வழக்கினை நாங்கள் நீதிமன்றத்திலே உரிய முறையில் நாங்கள் சந்திப்போம்.
இல்லை, அவங்க என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகத்து மீது வந்து அந்த பார்ப்பனர்கள் மீது வந்து அவதூறு பேசியிருக்காங்க, ஒரு பங்கம் விளைவிக்கிறதுல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எதுவும்.
அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நாங்கள் பேசலைங்க. குறிப்பிட்ட சமூகத்தினர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுக்களையும் நாங்கள் வந்து அங்கே தெரிவிக்கலைங்க. அந்த மாதிரி என்னுடைய உரை கூட உரை கூட வெளியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எந்த சமூகத்தினரை பற்றியும் நாங்கள் பேசலை.
தவறான இந்த கருத்து ஏன் வந்து போடணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தவறான கருத்து வந்து அவங்க வந்து வேண்டுமென்று திட்டமிட்டு, அதாவது வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வேலுமணி அவர்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டு காலமாக அவர் வந்து பல்வேறு, அதாவது உள்ளாட்சி நிறுவனத்தில் வந்து பல்வேறு முறைகேடுகளை அவர் செய்து வருகிறார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மாநகர ஏற்கனவே பல முறை செய்தியாளர்கள் சந்திப்பிலே இங்கு நடைபெற்ற பல்வேறு கூட்டங்களிலே நான் தெரிவித்திருக்கின்றேன். உள்ளாட்சி அமைப்பை பொறுத்த மட்டில் உள்ளாட்சி அமைப்பில் வந்து திட்டத்திற்கேற்ப மதிப்பீடுகளுக்கு ஏற்ப ஒரு பத்தாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் வேலைன்னா அந்த திட்டப்பணிகளை மண்டல அளவில் நிறைவேற்ற வேண்டும், ஜோனல் கூட்டம் நடத்தி. அதுக்கு மேலே ஒரு அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம்னா அந்த பணிகளை குழுக்களிலே, நிலைக்குழுக்களிலே அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும், அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலேனா மாநகராட்சி மன்றத்தில் வச்சு அந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். ஆனால் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலே நடக்கலை. உள்ளாட்சி தேர்தலே நடக்காதனால வேலுமணி அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வேலுமணி அவர்கள் திட்டமிட்டு பல்வேறு முறைகேடுகளை எங்களுடைய அமைப்பு அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களும் எங்களுடைய கழக கழகத்தினுடைய தலைவர், வருங்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் பல்வேறு ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு எல்இடி பல்பினுடைய விலை வந்து ஆயிரத்தி இரநூறுவா, சுமார் ஆயிரத்தி இரநூறுவா. ஆனால் அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்றிருக்கின்றார்கள். அதே மாதிரி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கூட சில இடங்களில் கொடுத்துருக்குறாங்க. இப்படி சப்ளை பண்ண நிறுவனங்கள் அனைத்துமே K C B, Senthil P and Co, Senthil and Co போன்ற பல்வேறு நிறுவனங்கள் தான் இவைகளை எல்லாம் இந்த நிறுவனங்களுக்கு, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சப்ளை செஞ்சிருக்குது. ஆக இது போன்ற ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை சொல்லுகின்ற பொழுது வேண்டுமென்று எங்கள் மீது அவ அவதூறு பரப்புவதாக பொய்யான செய்திகளை, பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி எங்கள் மீது வழக்கு போட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த மாநகராட்சி நிர்வாகம் கடந்த பத்தாண்டு காலமாக இது ஏதோ வந்து அரசு நிறுவனத்தை போல கிடையாது. இது வந்து ஏதோ வேலுமணி அவர்கள் வந்து ஒரு நிர்வாக இயக்குனரை போலவும் அது அவங்க குடும்ப சொத்தை போலவும் ஒரு தன்னிச்சையாக யாரிடத்திலும் கருத்து கேட்காமல் சர்வாதிகார போக்கோடு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து உப்பு நீர் பராமரிப்பு பணி எடு எடுப்பதாக இருந்தாலும் கூட அதை யாரையும் எடுக்கிறது கூடாமல் அவர் சொல்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அப்பட்டமான அத்துமீறல்கள், விதிமீறல்கள் இந்த உள்ளாட்சித்துறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் மேடைக்கு மேடை நாங்கள் சொல்லுகின்ற காரணத்தினால் எங்கள் மீது வேண்டுமென்று அபாண்டமான பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார்கள்.
ஒரே இந்த அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை வெட்டுவேன்னு பேசியிருக்காரு. பட் அது மாதிரி
அதாவது எங்கள் மீது வந்து இப்போ வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. நாங்கள் நியாயமான முறையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நியாயமான பல்வேறு மக்கள் என்ன மக்கள் நினைக்கின்றார்களோ அந்த கோரிக்கைகளை எல்லாம் அந்த வினாக்களை எல்லாம் நாங்கள் வந்து மேடையில் வந்து மக்கள் மன்றத்தில், ஏன்னா சட்டமன்றத்திலையும் பேச விட்றதில்ல, அதனால் மக்கள் மன்றத்தில் நான் கேட்குறோம். அதே நேரத்தில் அநியாயமாக கொலை வெறியோடு தமிழ்நாட்டுடைய வேளாண்மைத்துறை அமைச்சர் துரைக்கண்ணன் அவர்கள் மிக மிக மோசமான ஒரு வார்த்தையை, அதாவது நாக்க வெட்டுவேன்னு சொல்லி அந்த அமைச்சர் பேசியிருக்கிறார். அவர் மீது இந்த ஆட்சியாளர்கள் இன்று வரை வன வழக்கு புனைந்திருக்கிறார்களா, வழக்கு போட்டிருக்கிறார்களான்னு கேட்டால் கிடையாது. இது வரைக்கும் வழக்கு போடல. ஏன்னு கேட்டால் அவங்க பேசுகிறது எல்லாமே அநியாயமாக பேசுகிறாங்க, விதிகளுக்கு புறம்பாக பேசுகிறார்கள். ஒரு அமைச்சர், அதாவது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட அரசனுடைய உறுதிமொழி பிரமாணம் எடுத்துக்கொண்ட அமைச்சர் ஒரு சாதாரண குடிமகனை நாக்க வெட்டுவேன்னு பேசுகிறார். அவர் மேலே ஏதாவது வழக்கு போட்டிருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் சரி அம்மாவுடைய தலைமையில் ஆட்சி, அம்மா ஆட்சி, அம்மா ஆட்சின்னு சொல்கிறாங்க. என்ன அம்மா ஆட்சி? அம்மாவுக்கு என்ன யார் தண்டனை கொடுத்தா? கர்நாடகத்தில் வந்து குட்கு குன்கா வந்து ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்தார். அது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், ஊழல் புரிகின்ற அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக மறைந்துவிட்ட ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பினை கொடுத்து இன்னைக்கு சசிகலா வந்து கண் கம்பி எண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? அம்மாவுடைய ஆட்சி. அம்மாவுடைய ஆட்சியில் சரியில்லாதனால தான் இவர்கள் அம்மா அம்மான்னு சொல்கிறவங்க இன்னைக்கு வந்து அம்மாவுடைய வழியில் வந்த வந்தன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சசிகலா கம்பி எண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியில் இருந்து இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் முதல் கொண்டு இந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அம்மா ஆட்சின்னு யார் பேசுகிறாங்களோ அத்தனை பேரும் வந்து அம்மான்னு சொல்கிற ஜெயலலிதாவுடைய வழியில் அவங்க எல்லாம் கம்பி என்றது நிச்சயங்க.
சரி.
<laughs>